காணொளியா? காணொலியா? வீடியோ என்பதற்கான சரியான தமிழ் சொல் எது? காணொளியா? காணொலியா? காணொளி என்பதே சரி என்று வாதிடுவோர் கூறும் காரணங்களை பார்ப்போம். காண் ஒளி வினைத்தொகை. முக்காலமும் உணர்த்தும், காலத்தை மறைக்கும். கண்ட, காண்கின்ற, காணும் ஒளி. ஒருகாய், விடுகதை. இவை போன்றதே காண் ஒளியும். ஒலியைக் காண முடியாது. எனவே காணொலி எனல் தவறு. காண்பதும் ஒலிப்பதும் காணொலி எனல் தவறு. அவ்வகையில் காண், ஒலி இரண்டும் வெளிச்சொற்களாகின்றன. ஒருவரை நோக்கிச் சொல்வதாக அமைகின்றன. வா, போ என்பன போல. பொதுவாக இரண்டு வெளிச்சொற்களைச் சேர்த்து பொதுச் சொல் உருவாக்குவதில்லை. வீடியோவை பொறுத்தவரைக்கும் காண்பது பார்வையாளரிடத்தில் நிகழ்கிறது. ஒலிப்பது வீடியோவில் நிகழ்கிறது. பார்வையாளரை மையப்படுத்தி சிந்திப்பதென்றால் காண்பதும் கேட்பதுமே அவர் தொழில். வீடியோவை மையப்படுத்தி சிந்திப்பதென்றால் காட்டுவதும் ஒலிப்பதுமே அதன் தொழில். ஒலி இல்லாத வீடியோ இருக்கலாம். ஆனால் ஒளி இன்றி அது அமையாது. எனவே ஒளிக்கே முதன்மை. இரண்டையும் இணைத்தொரு சொல் வேண்டும் என்றால் ஒலியொளி என்று உண்மைத் தொகையாகச் சொல்வதே பொருந்தும். எனினும் ஒலியொளியை விட காணொளியே சிறந்த தெரிவு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். காணொலி என்பதே சரி என்று வாதிடுவோர் கூறும் காரணங்களை பார்ப்போம். ஒளியும் ஒலியும் எவ்வளவு எளிமையான பளிச்சென்ற தலைப்பு. காணொலி என்பதே சரி. ஒரு காட்சி என்பது காண்பது, கேட்பது இரண்டும் சேர்ந்ததுதான். காண் என்பதில் ஒளி வந்துவிட்டது. கேட்பதை குறிக்க ஒலி வந்துவிட்டது. எனவே காணொலிதான் சரி. காணொலி என்ற சொல்தான் ஈழத்தில் பயன்படுத்தப்பட்டது. காணொலி பேழை என்பது வீடியோ கேசட்டை குறிக்க பயன்படுத்தப்பட்டது. ஒலிப்பேழை என்பது ஆடியோ கேசட்டை குறிக்க பயன்படுத்தப்பட்டது.
பொதிகை தொலைக்காட்சியில் பாடலும் காட்சியுமாக நிகழ்ச்சி ஆரம்பித்த போது அதற்கு ஒலியும் ஒளியும் என்றே பெயர் சூட்டினார்கள். தனியாக கேட்ட திரைப்பட பாடல்கள் காட்சியோடு சேர்ந்து கிடைப்பதை இது குறித்தது. அதாவது நாம் ஒலியாக கேட்டு இரசித்தவை ஒளியாகவும் கிடைக்கப் பெற்றன. பாடலை காணுதல் என்பதுதான் காணொலி. இதுவே பின்னாளில் ஆடியோ விசுவல் ஏவி என்பதை குறிக்கும் காணொலியாக ஆனது. காட்சி கூட்டல் ஒலி அவ்வளவுதான். ஒலியொளி, ஒளியொலி போன்ற சொற்கள் பயன்படுத்தாமல் போனதற்கு மாபெரும் காரணம் நகர நகர உச்சரிப்புதான். காணொளி என்பது காணும் காட்சி அவ்வளவுதான். இதில் எந்த நுட்பமும் இல்லை. ஒலி என்பதை உள்ளடக்கவும் இல்லை. ஒலியை எப்படி காண முடியும் என்று கேள்வி எழுப்புவது அறிவியல் வழியாக சரி, கலாபூர்வமாக தவறு. இப்போதும் அறிவியல் கலை சொல்லாக்க அறிஞர்கள் காணொலி, காணொளி போன்ற சொற்களை ஏற்பதில்லை. கவித்துவமாக இருப்பதாலும் காரணப் பெயராக இருப்பதாலும் காணொலி என்பதையே பயன்படுத்தலாம். ஏனென்றால் இது அந்த காலத்தில் இருந்து தொடர்ச்சியாக பயன்படுத்தி வரும் சொல். கேளா ஒலி என்று ஒன்று இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? ஒலி என்றாலே கேட்பதுதானே. அதெப்படி கேளா ஒலி என்று ஒன்று இருக்க முடியும் என கேள்வி எழும்பும். ஒலிகளில் மனித காது கேட்கக்கூடிய அலைவரிசை, அலை அதிர்வெண் வீச்சு உள்ளது. அதற்கு கீழ் அல்லது மேலாக 20 ஹெர்ட்ஸ் 20,000 ஹெர்ட்ஸ் இருக்கக்கூடியவற்றை மனித காதால் கேட்க முடியாது. அதற்காக அங்கு ஒலியே இல்லை என்று கூறிவிட முடியாது. மேலே உள்ள ஒலியை அல்ட்ராசானிக் என்று அழைக்கிறோம். இந்த அல்ட்ராசானிக் ஒலியை பலவிதங்களிலும் தொழில்நுட்பமாக பயன்படுத்துகிறோம். தமிழில் இதை கேளா ஒலி என்கிறோம். கேளா ஒலியை கேட்கும் தன்மையுடைய ஓர் உயிரினம் வௌவால். காணொளி எனும் சொல்லை பயன்படுத்தினாலும் அது பொருத்தமான சொல் அல்ல. காணொளி என்பதை இயற்பியல் நோக்கில் பார்த்தால் அங்கே வேறு மாதிரியாக பொருள் படுகிறது. காணொளி என்றால் காணக்கூடிய ஒளி என்று பொருள். காணொளி என்பது ஒளி அலைகளின் வரிசையில் நம் கண்களால் காணக்கூடிய ஒரு தொகுதி மட்டுமே. ஆகவே வீடியோ என்பதற்கு நிகழ்படம் என்பதே பொருத்தமான சொல். முன்பு இதை பயன்படுத்தினார்கள். ஆனால் தற்போது பல்வேறு ஆய்வுகளுக்கு பின்னர் காணொலி எனும் சொல்லை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார்கள். ஒரு சிலர் காணொலி என்பதை விட ஒளியொலி என்பதே சிறப்பான சொல் என்றும் சொல்கிறார்கள். வீடியோ என்பதற்கு நிகழ்படம் என்பதே முன்னர் பொருத்தமான சொல். நிகழ்படம் என்பது திரையில் உருவங்கள் அசைந்து நகர்வதைப் போல காட்டும்.
படம் ஓடுவது, நடப்பது போன்ற நிகழ்வுகளை நேரில் பார்ப்பது போலவே ஒரு திரையில் காட்டும் அசைப்படம். ஒளிதம் என்றால் நிகழ்படம், அதாவது காணொலி. ஆங்கிலத்தில் வீடியோ. காணொலி எனும் சொல்தான் தற்போது மிக பரவலான பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது. காண் எனும் காட்சியும் ஒலி எனும் சத்தமும் ஒரே சமயத்தில் இணைந்து வருவதால் காணொலி ஆகிறது. காண் என்றால் பார்க்கும் அல்லது பார்ப்பது என்று பொருள். ஒளி என்றால் வெளிச்சம். ஆக காணொளி என்றால் வெளிச்சத்தை மட்டும் பார்ப்பதாகும். அதாவது ஊமையான ஒளி. அது சரியான சொல் ஆகாது. காணொலி என்ற சொல்லில் ஒளியும் வருகிறது, ஒலியும் வருகிறது. ஆக காணொலி என்பதே சரியான சொல். தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான பல்கலைக்கழகங்கள் காணொலி எனும் சொல் சரியான சொல் என ஏற்றுக்கொண்டு உள்ளன. தமிழ்நாட்டு அரசாங்கம் வெளியிடும் பள்ளி பாடநூல்களில் காணொலி எனும் சொல்லை கடந்த சில ஆண்டுகளாக பயன்படுத்தத் தொடங்கிவிட்டார்கள். விக்கிபீடியாவும் காணொலி எனும் சொல்லையே பயன்படுத்துகிறது. எனவே காணொளியை விட காணொலியே சரியானது. நன்றி.